தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் குறித்த கேள்விக்கு மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து உள்ளதாகவும், அதிமுகவில் செங்கோட்டையன் இல்லை என்பதால் அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை எனவும் திட்டவட்டமாக கூறினார்.
சார், இப்ப பிரஸ் மீட்ல சார் தான் மட்டும்தான் ஆளணுமா, மத்தவங்க ஆளணும்னு நினைக்க கூடாதா அப்படிங்கறத பேட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், ஒருத்தர் கருத்து மற்றொரு தலையிட முடியாது சார். அவர்களுக்கு உரிமை உண்டு. ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் உங்களுக்கும் உரிமை உண்டு, மற்றவர்களுக்கும் உரிமை உண்டு.
சார், நான் நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு, நான் மட்டும்தான் இருக்கணும்னு நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு செங்கோட்டையன் சொல்றாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்தா இருக்கலாம்.
இல்ல, இப்ப அதிமுக திமுக
சார், அவருடைய கருத்தை நான் என்ன மாதிரி, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, எனக்கு ஒரு கருத்து இருக்கிறோம். அது கருத்து சுதந்திரம், இது ஜனநாயக நாடு. அதனால அவருடைய கருத்து இது. அவரை பற்றி நல்லா புரிஞ்சுங்க. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.